என்னோட எய்மே என்னன்னா யார்ட்டையும் ஒரு ரூபா கூட வாங்கக்கூடாது, நம்ம கிட்ட இருக்க காசை வச்சு மட்டும் தான் பண்ணணும். அது மட்டும் தான் என்னோட எய்மா இருந்துச்சு. எப்பயுமே என்னோட எய்ம் அதுதான். அப்போ வந்து நான் எல்லாமே என்னுடைய காசை வச்சு நான் பண்ணிட்டு இருக்க சொல்ல திடீர்னு ஒரு விஷயம் வந்துச்சு. இதுக்கு முன்னாடி நான் பண்ண விஷயம் எல்லாமே என்னுடைய காசு தான் நான் பண்ணேன். அது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா யார்ட்டையும் நம்ம ஒரு ரூபா வாங்கினது கிடையாது. ஏன்னா மற்றவங்க காசு வாங்கி பண்றதுக்கு மற்றவங்களே இருக்கலாம், எதுக்கு நம்ம அப்படிங்கிறது தான் என்னுடைய தாட்டு. அப்படி வந்து ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஊருக்கு வந்து ஆர்ஓ வாட்டர் சிஸ்டம் வந்து ஃப்ரீயா போட்டு கொடுத்த ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு. அதை பார்த்துட்டு எனக்கு வந்து நம்ம முன்னாள் மாணவர் சங்கத்திலேருந்து பிரதர் வந்து செல்வகுமார் வந்து கால் பண்ணியிருந்தாரு. கால் பண்ணி, பிரதர் நீங்க வந்து பார்த்தேன் ஒரு ஊருக்கு வந்து சுண்ணாம்பு தண்ணியில கலந்துருக்கு, அதுக்கு வந்து நீங்க ஃபுல்லா அந்த கிராமத்துக்கு இலவசமா வாட்டர் பியூரிஃபையர் 3 லட்ச ரூபாய்க்கு போட்டு கொடுத்தீங்க, ரொம்ப நல்ல விஷயம் பிரதர். எங்க ஸ்கூல்லயும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னாரு. என்ன பிரதர்ன்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்றேன் பாருங்கன்னாரு. வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சாரு. நானும் வாட்ஸ்அப்பை திறந்து பாக்குறேன், என்ன பிரதர் இப்ப இப்படின்னு சொன்னாரு. அப்புறம் நம்ம ஸ்கூல் வந்து ரொம்ப ஒரு பழமையான ஸ்கூல், நாங்களாம் அங்கதான் படிச்சோம். அதுல வந்து டாய்லெட் வசதி வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கு. பசங்க எல்லாரும் இந்த ஆலமரத்தை சுத்திலாம் வந்து அவசரத்துக்கு எங்க போறது தெரியாம யூரின் அங்க போறாங்க. ஸோ ரொம்பவே கஷ்டமா இருக்கு. பசங்க டாய்லெட் வந்து ஒண்ணுமே இல்லை, அங்க சரியான ஒரு இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிரதர் சொன்னாரு. அதே மாதிரி சரி அப்படியே சொல்லி போட்டோஸ் அனுப்புன்னு சொல்லி போட்டோஸ் நான் இன்னும் டீட்டெயிலாக வாங்கி பார்த்தேன், அந்த மாதிரி தான் இருந்தது. சரி பிரதர், ஓகே பிரதர், நம்ம பண்ணலாம் பிரதர், எவ்வளோ கொட்டேஷன் ஆகும்னு கேட்கும்போது அவர் ஒரு 15 லட்சம் ரூபாய்க்கு வந்து ஒரு கொட்டேஷன் அனுப்பிச்சாரு. நான் பார்த்தேன், இது வந்து எப்படி பிரதர் காங்கிரீட்ல பண்றோமா எப்படி பண்றோம் அப்படின்னு சொன்னேன். காங்கிரீட்ல பண்றோம், நம்ம ஏன் வந்து ஒரு ஷீட்ல பண்ணக்கூடாது, ஷீட்ல ஒரு ஃபால் சீலிங் வச்சு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பட்ஜெட் ஒர்க் அவுட் பண்ணோம். அது ஒரு 8 லட்ச ரூபாய் கிட்ட வந்துச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் பண்ண யோசிக்கும் போது என்னன்னா அந்த டைம்ல வந்து என்கிட்ட ஒரு காசு இருந்துச்சா நான் பட்டுன்னு செலவு பண்றவங்க எல்லாருக்குமே தெரியும். சமீபத்துல பைக்கா இருக்கட்டும், இது வரைக்கும் ஒரு 5 ஆம்புலன்ஸ் கொடுத்ததா இருக்கட்டும், எல்லாமே நம்ம பட்டு பட்டு பட்டுன்னு பண்ணிட்டோம். நான் யோசிச்சேன், என்கிட்ட ஒரு 5 லட்ச ரூபா தான் இருந்துச்சு. நம்ம கிட்ட 5 லட்ச ரூபா தான் இருக்குது, பேலன்ஸ் 7 லட்ச ரூபா வேணுமே. திடீர்னு எனக்கு ஒரு யோசனை, ஏன்னா வந்து நம்மளுடைய ரோல் மாடல் ஒருத்தர் இருக்காரு, ஸோ அவருக்கு கால் பண்ணுவோம், ஸோ கேட்டு பார்ப்போம், ஒரு 3 லட்ச ரூபா அண்ணா கொடுப்பாரான்னு சொல்லி கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். அண்ணா நீங்க ஒரு வார்த்தை சொன்னாரு, உனக்காக அண்ணன் நான் இருக்கேன்டா அப்படின்னு சொன்னாரு. சரி அதே மாதிரி நான் அண்ணன் கிட்ட வந்து கான்டாக்ட் பண்ணேன். சொன்ன ஒரு 2 செகண்ட் யோசிச்சாரு. அவர் பண்ணலாமா வேணாமான்னு யோசிக்கல, இதை ஷீட்ல பண்ண வேணா காங்கிரீட்ல பண்ணலாம் யோசிச்சாரு. யோசிச்சுட்டு என்கிட்ட சொன்னாரு, டேய் இதை நான் பண்றேன், இது வந்து நான் உன்னை என்கரேஜ் பண்றதுக்காக நான் பண்றேன், அந்த காசை தூக்கி நீ 5 லட்ச ரூபா வச்சிருக்கல, அதை தூக்கி வேற யாருக்காவது ஹெல்ப் பண்ணு, இந்த ஹெல்ப்பை நானே ஃபுல்லா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொன்னாரு. என்னை பொறுத்தவரை என்னன்னா, நான் வந்து இது வரைக்கும் யார்ட்டையும் காசு வாங்காத கூட சொன்ன மாட்டேன். இப்ப இதை கூட நான் ஹெல்ப்பா கேட்டேன், அதை வந்து ஒரு பார்ட்டு தான் கேட்டேன். ஆனா உன்கிட்ட இருக்க பார்ட் எடுத்து வேற விஷயத்த பண்ணி இதை ஃபுல்லா நானே பண்ணி தரேன்னு சொல்லி அண்ணன் தான் இறங்கி பண்ணாரு.
இந்த மாதிரி ஆளுங்க இன்னும் 100 பேர் வளரணும். இப்போ பாலா நல்லா இருந்தா பாலா மூலியமா எத்தனையோ பசங்க வளருவாங்க. ஸோ இந்த பாலாவுடைய அந்த எண்ணம் இருக்குல்ல, எப்ப எனக்கு ஒரு நாள் டக்குன்னு ஃபோன் பண்ணாரு, அண்ணே பாலா பேசுறேண்ணே அப்படின்னு. பாலா பேசுறேன்னு புரிஞ்சு போச்சு, மீட்டர் விழ போகுது நம்மளுக்கு அப்படின்னு.
என்ன கண்ணா சொல்லு கண்ணா அப்படின்னா, இல்லை கண்ணா அவன் ஸ்டில் அனுப்புறேன் பாருங்கண்ணே அப்படின்னா போல. அது ஸ்டில் பார்த்தேன். பார்த்த உடனே அந்த குழந்தைங்க, இந்த ஸ்கூல்ல இருக்கிற குழந்தைங்க பாத்ரூம்லாம் எத்தனை குழந்தைங்க இருக்காங்க, ஆனா பாத்ரூம் ரொம்ப கம்மியா இருக்கு. நானும் சின்ன வயசுல கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருக்கேன். அங்க உள்ள போயிட்டு வரும்போது எவ்வளவு கஷ்டமா இருக்கும். அது ஒரே இடத்துல அத்தனை குழந்தைங்க பாத்ரூம் போகும்போது எவ்வளவு நோய்கள் வரும். பிளஸ் லேடிஸ் எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த போட்டோ பார்த்தவொடனே எனக்கு ஒரு மாதிரி, சரி நீ கிளம்பி வா அப்படின்னு.